நான் 100 முறை வென்று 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 ஒரு முறை தோற்றவன் அல்ல, 1000 முறை தோற்று ஒரு முறை வென்றவன்.
ஹை கைஸ், நான் உங்கள் CPG gaming. இந்த வீடியோவில் பார்ட் 2 வீடியோ தான் கைஸ். இது நேற்று போட்ட வீடியோடைய பார்ட் 2 வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஐடி விசிட், சரிங்களா? அதேமாரி நேற்று நிறைய பேர் தப்பாக தான் யூஐடியை கமெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்க. அவங்களாம் அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். நான் வந்து அந்த வீடியோ இந்த வீடியோ ஒரே நாளில் தான் எடுக்கிறேன், சரிங்களா? அதனால தான் அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் பார்ட் 3ஆக கூட போடுறேன், சரிங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கரெக்டான யூஐடியாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் தக்கு புக்குன்னு ஏதாச்சும் ஒன்று கமெண்ட் பண்ணி விடுங்க, சரிங்களா? கைஸ், நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, லைக் பண்ணுறதுலாம் பெருசு இல்லை. மறக்காமல் நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணணும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் முக்கால்வாசி பேர் வீடியோவே பார்க்குறீங்க கைஸ். அது என்ன கெட்ட பழக்கம்னு எனக்கு புரியலை. வீடியோ பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி ஒரு 7 UID இருக்குது, சரிங்களா? 7ம் இன்றைக்கே பார்த்துருவோம். வாங்க, வள வளன்னு எதுக்கு பேசிக்கிட்டு வாங்க போயிட்டு UID போடுவோம். ஃபஸ்ட்டு UID பார்த்தீங்கன்னா, bro please next time வீடியோவில் வந்து அவரோட UID கார்டை சொல்லியிருக்காரு, சரிங்களா? மை யூஐடின்னு போட்டிருக்காரு. வாங்க பார்ப்போம். 80 35 03 68 22. பார்த்துக்கோ ப்ரோ, உன்னுடைய ஐடி தான். நல்லா பார்த்துக்க, ஆன்லைனில் தான் இருக்க நீ கூட, சரியா? அதனால் உன்னோட ஐடி போட்டு காட்டியாச்சு. தமிழ் பிளேயர் தான் கைஸ் இவரும் இல்லை, நம்ம போடுற எல்லாருமே தமிழ் பிளேயர் தான். இவரும் சென்னை தான். நம்ம இது முன்னாடியே ஒரு பிளேயர் சென்னை பிளேயர் காமிச்சிருப்போம். அவருடைய பேர் கூட என்னமோ கைஸ். இவரும் புது பிளேயரு. ஓகே, பிஆரில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் 2 ஸ்டாரில் இருக்கார். சிஎஸில் பார்த்தீங்கன்னா எலைட் மாஸ்டர் 273 ஸ்டாரில் இருக்கார் கைஸ். சரி ஓகே ப்ரோ, உன்னுடைய ஐடி காட்டியாச்சு, லைக்கும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஐடி பார்ப்போம் வாங்க. மை யூஐடின்னு போட்டு ஒரு குட்டி பையன் கைஸ், சரிங்களா? ஏன்னா யூடியூப்பில் தான் கமெண்ட் பண்ணியிருந்தான். குட்டி பையன், அந்த ஃபோட்டோலேயே டிபியாகவே வச்சுருந்தான். சின்ன வயசு ஃபோட்டோ இருந்துச்சு. அவன் தான் போட்டு பார்ப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு எனக்கே. இந்த UID வந்து என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு இருந்துச்சு. இதை பாருங்க, இந்த யூஐடியை தான் கமெண்ட் பண்ணியிருந்தான். தம்பி வந்து போட்டாச்சுடா, ஆனால் உள்ளே போனால் எரர் இருக்குது, சரியா? நீ இந்த ஐடி தான் யூஸ் பண்ணுறியா இல்லை இப்போ யூஸ் பண்ணுற ஐடி தான் கமெண்ட் பண்ணு, சரியா? சப்ஸ்கிரைபர்னு போட்டு மை யூஐடின்னு போட்டிருக்காரு. சரி ஓகே வாங்க அவரதை போட்டு பார்ப்போம். 9313 27 27 74 22 போட்டாச்சு ப்ரோ. யூசி சஸ்கிட்டேன் ப்ரோ. இந்த நான் இதோட எத்தனாவது தடவை இந்த பேரை நான் பார்க்குறேன் கைஸ். இந்த ஐடியை நம்ம ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கோம், அவரே மறுபடியும் கமெண்ட் பண்ணியிருக்காரு. எடா என்ன ப்ரோ நீ தான் ஒரு தடவை விசிட் பண்ணி லைக் வாங்கிட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்களே, விடலாம்ல, என்ன ப்ரோ நீ? சரி ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட்டு ஐடி பார்ப்போம் வாங்க. யூஐடின்னு போட்டு லெவல் 100ன்னு போட்டிருக்காரு. பரவாயில்ல, 100 லெவல் பிளேயர்லாம் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் பெருமையாக இருக்குது கைஸ். 10 15 94 35 495 போட்டாச்சு. ஆனால் லெவல் 30 தான் காட்டுது. 30 லெவலு 30 டேஸ் ஆகும்னு காட்டுது. ப்ரோ நீ போட்டதில் கேண்டி குயின் ஐடி தான் ப்ரோ வந்திருக்கு. இது யாருடைய ஐடின்னு தெரில. நீ சொன்ன யூஐடியில் இதான் வந்திருக்கு. சரி ஓகே, ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், பட்டுன்னு ஓடிடும். ஏன்னா அது யார் ஐடின்னு தெரில. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூஐடின்னு போட்டு ஐடி நம்பர் போட்டிருக்காரு. வாங்க அதை போட்டு பார்ப்போம். 27 55 72 2017. ஓகே ப்ரோ பார்த்தீங்கன்னா 1 டே ஆகும்னு காட்டுது. பேரே இல்லாமல் இருக்கார் கைஸ். 49 லெவலு. இங்கே லெவல்லாம் மென்ஷன் பண்ணல. ஓகே, 49 லெவலு, 4 இயர்ஸ் ஓல்டு. பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அக்கா காஸ்டியூம் போட்டிருக்காரு. இராணுவப்படை. ஓகே, நான் ஏன் இராணுவப்படைன்னு சொன்னேன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மூவிங் அமௌண்ட்லாம் வச்சுருக்காரு, அதெல்லாம் வச்சுருக்கட்டும் பத்திரமா. பிஆரில் பார்த்தீங்கன்னா ஹீரோயிக் ஒரு ஸ்டாரு, சிஎஸில் பார்த்தீங்கன்னா ஹீரோயிக் 15 ஸ்டாரில் இருக்கார் கைஸ். சரி வாங்க நெக்ஸ்ட் யூஐடி போடுவோம். Bro my UID. Okay bro போட்டுருவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்துக்குமே போடுவோம் கைஸ். 24 42 45 54 11 போட்டாச்சு. லிங்கா டிஎன் லிங்கா 18. ஓகே ப்ரோ, லெவல் பார்த்தீங்கன்னா 78 போட்டிருந்தாரு. 78 லெவல் தான் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா சிஎஸில் 166 ஸ்டாரில் இருக்கார். எலைட் ஹீரோயிக்கில், எலைட் மாஸ்டரில். பிஆரில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் 2 ஸ்டாரில் இருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னா தலைவர் ஒரு ஓல்டு பிளேயருன்னு நல்லாவே தெரியுது. சரிங்களா? சரி ஓகே ப்ரோ, உங்கள் ஐடியை பார்த்தாச்சு, லைக்கும் போட்டாச்சு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யார் யாருடைய ஐடியெல்லாம் போடணுமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அவரது போட்டாச்சா? இவர் பார்த்தீங்கன்னா யூஐடி போட்டு லெவல் 64ன்னு போட்டிருக்காரு. நேற்றுக்கு தான் ஏன் நாய்க்குட்டியெல்லாம் கல் எடுத்து வச்சு ஓட விடுவானுங்க இவனு. கைஸ் உங்கள் ஏரியாவில் இந்தமாரி குட்டி குஞ்சான்ஸ் இருப்பானுங்க சரிங்களா? நாய்க்குட்டியை பார்த்தானுங்கனாலே வம்பு இழுப்பானுங்க. அவனெல்லாம் என்ன சொல்கிறது போங்க, ஒன்றும் பண்ண முடியல. ஏய் இவருடைய ஐடி நம்ம பார்த்தோம் தானே கைஸ். இவர் வந்து இன்ஸ்டாலேயும் கமெண்ட் பண்ணியிருக்காரு, யூடியூப்லேயும் கமெண்ட் பண்ணியிருக்காரு. சரி ஓகே, அவருக்காண்டி ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். ஓகே காட்டியாச்சு.
Play with me bro. ஓ, இவர் தான் அது. சரி கைஸ், இவர் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ண சொல்லியிருக்காரு அவர் கூட. ப்ரோ நான் பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் கேம்லாம் ப்ளே பண்ணுறது இல்லை, ஒர்க் இருக்கிறதுனால. சரிங்களா? நம்ம ஏரியா பசங்க தான் ப்ரோ இந்த ஐடியிலேயே விளாடுவானுங்க. இந்த ஐடி மட்டும் இல்லை, என்னுடைய மெயின் அக்கௌண்ட்டு எல்லாமே அவனுங்க தான் விளையாட்டுட்டு இருக்கானுங்க. நான் காலேஜ் போயிட்டு வந்து அப்படியே ஒர்க்குக்கு போகிறதுனால நான் விளையாடுறது இல்லை. இருந்தாலும் உனக்கு நான் ரெக்வஸ்ட் கொடுத்து வைக்கிறேன் ப்ரோ. பற்றியா ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன், நல்லா பார்த்துக்கோ. இன்னொரு தடவை கொடுத்தாச்சு ப்ரோ. கைஸ், இதேமாரி உங்களோட UID எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறது, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். அதுவும் ஃபுல் வீடியோவில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு டப்பு டப்புன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷார்ட்ஸ்னாலும் எப்படி இருந்தாலும் 1 hour 2 hour கழிச்சு தான் வரும். ஃபுல் வீடியோனா இப்படின்றதுக்காண்டி அப்படியே சொடக்கு போடுற நேரத்துங்காட்டியே வந்துடும். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? யாருமே ஆஃபாலாம் பார்த்துட்டு ஓடுறாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் யார் யாரோட யூஐடிலாம் வந்திருக்குன்னு தெரியும். இதை வந்து நான் ஃபஸ்ட்லேயே சொல்லணும், இருந்தாலும் லாஸ்ட்லேயே சொல்கிறேன். ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு இந்த விஷயம்லாம் புரியும். அதேமாதிரி யார் யாரெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்களோ அவங்களாம் பிளாக் கலர் ஆட்டு ரெட் கலர் ஆட்டு சேர்ந்து தெறிக்க விட்டு போங்க, சரிங்களா? நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எப்படி இருந்தாலும் யாரும் பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் ஃபுல்லாக பார்த்தவங்களாம் போட்டு வாங்க கைஸ்.